எனது அருமை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். ஆன்மீக பூமி அப்படின்ற இந்த புது சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். என் பேரு கிருஷ்ணகுமார். ஆன்மீக பூமி, இந்த ஆன்மீகத்தில் மூன்று வித பாகங்கள் உண்டு. அதாவது விசிஷ்டாத்வைதம், துவைதம், அத்வைதம். விசிஷ்டாத்வைதம்ன்றது வந்து குரு பக்தி, துவைதம் வந்து பக்தி மார்க்கம், கடவுள் ஒருவன் நான் ஒருவன். அத்வைதத்துக்கு இரண்டுமே இல்லை, எல்லாமே ஒருவன், அவன் கடவுள் தான்றது. இந்த மூன்று பகுதியுமே நம்மளுடைய சேனல்ல இடம்பெறும். ஆன்மீக பூமியில இது எல்லாமே உங்களுக்காக வழங்கப்படுகிறது. அதாவது வாழ்க்கையில நாம பிறந்தது எதற்காக அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மனித பிறப்பே, இந்த ஆறாவது அறிவே நாம் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக தான். அதை தெரிந்து கொள்வதற்காக நமக்கு அடிப்படையான அறிவுகளை இந்த ஆன்மீகம் வழங்குகிறது. இது எல்லாமே வெளிப்புறத்திலிருந்து நமக்கு வழங்கப்படும் அறிவு. இதை நாம் உள்வாங்கி நமக்குள் அதை ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் நமக்குள் இருக்கும் குரு மலருவான். அதனால தான் அந்த புது முயற்சியாக இந்த ஆன்மீக பூமின்ற இந்த சேனலை துவக்கியிருக்கேன். தயவு செய்து உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும், பணிவான ஆதரவு எனக்கு வேணும். ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வீடியோவில் சந்திக்கலாம்.